சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அதிர்ச்சி அறிவிப்புன்னே சொல்லலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த வருஷம் முதல்ல பார்த்தீங்கன்னா தகுதியற்ற ரேஷன் கார்டுகள் வந்து நீக்கம் அப்படின்னு சொல்லி சற்று முன் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது யாருக்கெல்லாம் ரேஷன் கார்டுகள் நீக்க போகிறாங்க அண்ட் எந்தெந்த ரேஷன் கார்டுகள் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் கார்டுகள் மூலமாக பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்குமே, அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்கள், நடுத்தர மக்கள்னு சொல்லி அனைவருக்குமே அரிசி, கோதுமை, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை இது எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. இது மூலமாக நிறைய மக்கள் வந்து பயன்பெற்றும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ரேஷன் கார்டுகள் வந்து நீக்கம் செய்யப்பட போவதாக வந்து ஒரு தகவல் வெளியாகிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முக்கிய அடையாள ஆவணமாக விளங்கி வரும் ரேஷன் அட்டையில் சமீப காலமாக பல்வேறு புதிய விதிமுறைகளும் அமலுக்கு வந்துள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் பொதுமக்களுக்கு வழங்கும் அனைத்து நலத்திட்டங்களையும் ரேஷன் அட்டைகளின் வாயிலாகவே வழங்கி வருகிறது. மாதந்தோறும் மானிய விலையிலான அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் போன்ற உணவுப் பொருட்கள் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றபடி வழங்கப்பட்டும் வருகிறது. இந்நிலையில் ரேஷன் கார்டுகள் தகுதியற்றதாக இருப்பின் அவை நீக்கம் செய்யப்படும் என்றும் சமீபத்தில் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி rationcard வழங்கப்பட்டுள்ள நபருக்கு வேறு எந்த மாநிலத்திலும் ரேஷன் கார்டுகள் இருக்கக்கூடாது. குடும்ப ஆண்டு வருமானத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் ரேஷன் அட்டைகளில் உங்கள் வருமானத்திற்கு எந்த வகை rationcard என்பது தீர்மானிக்கப்படும். இவற்றில் முறைகேடுகளில் ஈடுபடும் போது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கான ரேஷன் அட்டை தகுதியற்றதாக ரத்து செய்யப்படும். முக்கியமாக ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பெயர்களுக்கான ஆதார் எண், வங்கி எண், மொபைல் எண், வாக்காளர் ஐடி போன்ற அனைத்து தகவல்களையும் பதிவு செய்ய வேண்டும். மேலும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் கைரேகை பதிவும் அப்டேட் செய்ய வேண்டும் என்றும் ரேஷன் கடைகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து ஒரு தமிழ்நாட்டிலையும் ஸ்டேட்லேயும் வந்து rationcard வச்சுருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஆந்திர பிரதேஷ்லேயும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களோட ரேஷன் கார்டுகள் வந்து செக் பண்ணி ரத்தாயிடும் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் rationcard வாங்க முடியாமல் போயிடும். ரேஷன் அட்டையிலே பார்த்தீங்கன்னா ஐந்து விதமாக இருக்குது. இந்த ஐந்து விதமே சேலரி பேஸ் பண்ணி தான் இருக்குது. சேலரியை பேஸ் பண்ணி இருக்கிறது இந்த ஐந்துத்துலேயும் வந்துட்டு ஏதாச்சும் மாற்றங்கள் கண்டால் ஸோ அந்த ரேஷன் கார்டும் வந்து ரத்தாயிடும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைக்கு நியூ அப்டேட் ரெண்டாக வாக்காளர் அதாவது ஐடி, ஆதார் எண், வங்கி எண், மொபைல் எண் இது எல்லாத்தையுமே வந்து ரேஷன் அட்டையோடு இணைக்கணும்னு, அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் அதாவது ரேஷன் அட்டையில் இருக்க அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் அவங்களோட கைரேகையை பதிவு செய்யணும், அப்டேட் செய்யணும் அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.